2 மாசமா Radhika நானு இந்த படத்துல பிஸியா நடிச்சுக்கிட்டு இருந்தேன். திடீர்னு என் காலில் முட்டி வலி. டாக்டர்கிட்ட போய் கேட்கிறேன், Radhika நீ இதை மாத்திரை மருந்து போட்டு இந்த முட்டி வலியை சரி பண்ண முடியாது, ஆப்ரேஷன் பண்ணிக்கோ, ஆப்ரேஷன் பண்ணிட்டினா இனிமேல் உன்னோட எதிர்காலத்துல இந்த பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சரத்குமார் கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ண சொல்றாரு அப்படின்னு சொன்னேன். சரத்குமாரும் நீ அதெல்லாம் கவலைப்படாத, படத்தெல்லாம் ஓரமா தூக்கி போட்டுட்டு ஃபர்ஸ்ட் நீ ஆப்ரேஷன் பண்ணு, முட்டி வலி சரி பண்ணு, அதுக்கப்புறம் படத்துல நடிச்சலாம் அப்படின்னு சரத்குமார் சொல்லிட்டாரு. 2 மாசமா என்னை குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டாருங்க என்னோட சரத்குமார். என் தங்க இதயம் கொண்ட மிகப்பெரிய தூணுனா அது என்னோட ஹஸ்பண்ட் சரத்குமார் மட்டும்தான் அப்படின்னு இன்னைக்கு பெண்கள் தினத்தப்போ சரத்குமார் Radhika இருக்கிற மாதிரி ஒரு போட்டோவை போட்டு இந்த மாதிரி பெண்கள் தின வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. Radhika இப்போ நம்ம Tamil சினிமால எடுத்துக்கோங்களேன், இந்த சினிமால நடிப்பாங்க, நல்லா நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு மவுஸ் போயிடும், பட வாய்ப்பு கிடைக்காது, உடனே என்ன பண்ணுவாங்க, சீரியல் இறங்குவாங்க. ஆனா Radhika இந்த சினிமாக்குள்ள வந்து மிகப்பெரிய டாப் ஸ்டாரா இருந்தாங்க. இது வரைக்கும் அவங்களோட மவுஸ் குறையவே இல்லை. இப்போ கூட அம்மா கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்காங்க. அப்பவும் கூட இந்த சின்ன திரை இந்த சீரியல் நடிக்கிறாங்க, படம் நடிக்கிறாங்க, நிறைய சீரியலை வந்து டைரக்ஷன் பண்றாங்க. ஏன் பாஜக கட்சியோட மிகப்பெரிய நிர்வாகியே சரத்குமாரும் Radhika தாங்க. இப்ப Radhika கடைசியா கூட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த விருதுநகர்ல எலெக்ஷன்ல நின்னாங்க, பாஜக கட்சியில ஒரு வேட்பாளரா நின்னாங்க.